ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கம் சார்பாக இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று விராலிமலை அரசு மருத்துவமனை உழவர் சந்தை பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் ஞானியர்களை பூஜித்த அருப்ராசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி கேசரி ஆகியவை சுமார் ஐநூறு நபர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் இருபத்தி 4, நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஐந்தாவது பிறந்த நாள் காணும் எஸ் ஜே நித்திலாஸ்ரீ வாழ்த்துபவர்கள் அப்பா ஏ சுரேஷ் அம்மா எஸ் ஜான்சி ராணி செவலூர் மணப்பாறை இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குட்டில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று நான்கு ஏழு இரண்டு நான்கு எட்டு நன்றி வணக்கம்